அன்பிற்கினிய ஆசிரியர் தோழமைகளே, PGTRB அலகு 3ல் தொல்காப்பிய எழுத்ததிகாரத்தின் புள்ளி மயங்கியலோட இரண்டாவது பகுதியை இன்றைய காணொலியில் பார்க்கலாம். மகர ஈற்று தொழிற்பெயர் இருவழியும் உகரம் பெற்று முடிதல் குறித்து விளக்குக அப்படின்னு சொல்லி சொல்றப்போ இங்கே ஒரு நூற்பா சொல்றாங்க பாருங்களேன். தொழிற்பெயர் எல்லாம் தொழிற்பெயர் இயல மகர ஈற்று தொழிற்பெயர்களும் மற்ற தொழிற்பெயர்களை போன்றே அல்வழியிலையும் வேற்றுமையிலையும் ஆகிய இரண்டு நிலை புணர்ச்சியிலையும் உகரம் பெற்று முடிஞ்சிரும் அப்படிங்கிறாங்க. செம்கூட்டல் கடிது, செம்முக்கடிது, செம்முச்சிறிது, செம்முத்தீது அப்படின்னு சொல்லி வரும். அடுத்து ஈம் கம் உரும் இம்மூன்றும் தொழில் பெயரோடு புணர்தல் குறித்து விளக்குக அப்படின்னு சொல்லி சொல்றப்ப அதற்கான நூற்பா சொல்றாங்க பாருங்களேன். ஈமும் கம்மும் உரும் என் கிளவியும் ஆமுப் பெயரும் அவற்றோர் அன்ன அப்படிங்கிறாங்க. அதாவது இம் ஈம் கம் உரும் ஆகிய மூன்று சொற்களும் தொழில் பெயரோடு ஒத்த தன்மையாய் உகரமும் வல்லெழுத்தும் பெற்று முடியும். அங்க நம்ம ஏற்கனவே சொன்னோம், மகர ஈற்று தொழில் பெயர்ல உகரம் பெறும்னு சொன்னோம் இல்லையா? இங்க என்ன சொல்றாங்கன்னா உகரத்தோட வல்லினமும் பெற்று முடிஞ்சிரும். ஈம் கூட்டல் கடிது ஈமு கடிது, ஈம் கூட்டல் கடுமை ஈமு கடுமை அப்படின்னு சொல்லி மாறும். அடுத்தது சும்கம், இது ரெண்டுக்குமான வேற்றுமை புணர்ச்சி கொடுத்து கேட்குறாங்க. சொல்றாங்க வேற்றுமையாயின் ஏனை இரண்டும் தோற்றம் வேண்டும் அக்கு ஏன் சாரியை அப்படிங்கிறாங்க. ஈம் மற்றும் கம் வேற்றுமை புணர்ச்சியில ஈம் கம் என்னும் இந்த இரண்டும் அக்குச்சாரியை பெற்று வரும். ஈம் கூட்டல் குடம் ஈமக்குடம், கம் கூட்டல் கோல் கம்மக்கோல் அப்படின்னு சொல்லி வரும். இங்கே வந்து சாரியை வந்து அக்குச்சாரியை பெற்று வரும். அடுத்து மகரம் புனர்மொழியில் குறுகுதல் குறித்து விளக்குக அப்படிங்கிறப்போ வகாரம் இசையும் மகாரம் குறுகும் அப்படிங்கிற. மகரம் ஒரு மொழிக்கண் குறுகுதல் அன்றி தொடர்மொழியில வரப்போ வகரத்தின் மேலும் குறுகும். நிலம் கூட்டல் வலிது வரும் கூட்டல் வளவன், நிலம் வலிது வரும் வளவன் அப்படின்னு சொல்லி மாறும். அடுத்து மகர ஈரே நாட்பெயரது வேற்றுமையில் மெய்க்கடுதல் குறித்து விளக்குங்கிறாங்க. மகர ஈற்று சொல் நாட்பெயரா வந்துச்சு அப்படின்னு சொல்லி சொன்னா இகர ஈற்று நாட்பெயர் போலவே ஆண் சாரியை பெற்று முடியும். அந்த ஆண் சாரியையோட அத்துச்சாரியை வருதலும் நீங்கும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க.
மகத்தார் கொண்டான், மகம் கூட்டல் அத்து கூட்டல் ஆண் கூட்டல் கொண்டான் அப்படின்னு சொல்லி அது விரியுது. மகத்தார் கொண்டான், மகத்தார் சென்றான் அப்படின்னு சொல்லி வரும். அடுத்தது நகர ஈற்று பெயர் மகரமாதல் குறித்து விளக்குக. நகர இறுதி வல்லெழுத்து ஏயின் ரகாரம் ஆகும் வேற்றுமை பொருட்கே. நகார ஈறு வல்லெழுத்து வந்து பொருந்துச்சுன்னா வேற்றுமைக்கண் அது ரகரமாய் திரிந்து முடியும். பொன் கூட்டல் குடம் பொற்குடம்னு ஆகும். பொன் கூட்டல் சாடி பொற்சாடி என்று ஆகும். அடுத்தது மண் முதலிய ஏலம் அன்னவாய் முடிதல் குறித்து விளக்குக. இந்த மண் அப்படின்னு முடியக்கூடிய மண், சின், ஆண், ஈன், பின், முன் இந்த ஏழும் எப்படி வரும் அப்படின்னு சொல்லி எப்படி புணரும் அப்படின்னு கேட்குறப்போ, மண்ணும் சின்னும் ஆணும் ஈனும் பின்னும் முன்னும் வினையஞ்சு கிளவியும் அன்ன இயல என்மனார் புலவர். மண், சின், ஆண், ஈன், பின், முன் என்னும் 6 சொற்களுக்கும் நகர ஈற்று வினையெச்சத்திற்கும் அல்வழி புணர்ச்சியில எப்படி வரும் அப்படின்னு சொல்லி சொல்றப்போ அங்கே ஒரு விளக்கம் கொடுக்குறாங்க. பெயரீற்று நகரம் போல ஈற்று நகரம் ரகரமாய் திரிந்து முடிஞ்சிரும். ஏற்கனவே நம்ம சொன்ன மாதிரி இங்கே நகரம் ரகரமாக மாறிடும். அது மற்கொன்கண் தேரே காப்பும் புண்டிசீர் கடையும் போகலை எனவும், ஆர்கொண்டான் உட்கொண்டான் பிற்கொண்டான் எனவும் இன் வந்து இர்ராக மாறி ஒலிக்கும் அப்படிங்கிறாங்க. அடுத்தது வயின் என்னும் சொல் வன்கணம் புணர்தல் குறித்து விளக்குக அப்படின்னு பார்க்குறப்போ, சுட்டு முதல் வயின் எகரம் முதல் வயினும் அப்பண்பு நிலையும் இயற்கை என்ப. சுட்டெழுத்துக்கள் மூன்றனையும் அ, இ, உ இந்த மூன்றையும் முதலாக உடைய வயின் என்னும் சொல்லும் எகர வினாவினை முதலாக உடைய வயின் என்னும் சொல்லும் நகர ஈற்று வேற்றுமை பொது முடிவின் தன்மையில் நின்று ஈற்று நகரம் ரகரமாக மாறிடும். அவ்வயிர் கொண்டான் சுட்டெழுத்துக்கு அவ்வயிர் கொண்டான் இவ்வயிர் கொண்டான் சுற்றுக்கான உதாரணம் கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி எகர வினாச்சொலுக்கு எவ்வயிர் கொண்டான் அப்படின்னு சொல்லி வரும். இங்கேயும் நகரம் வந்து ரகரமாக மாறுது. அடுத்து குயின் ஈறு இயல்பாய் முடிதல் குறித்து விளக்குகங்கிறப்ப குயின் என் கிளவி இயற்கை ஆகும் அப்படின்னு நூற்பா சொல்லுது. குயின் என்னும் சொல் தெரியாது இயல்பா முடிஞ்சிரும். குயின் கூட்டல் குலாம், குயின் கூட்டல் செலவு, குயின் குலாம் குயின் செலவுன்னு ஆயிடும். எந்த மாற்றமும் இல்லாமல் இயல்பாக இயற்கையாக வந்து புணர்ந்துரும். அடுத்து எகின் என்னும் மரப்பெயர் அம்முச்சாரியை பெறுதல் குறித்து விளக்குகங்கிறப்போ எகின் மரமாயின் ஆண் மர இயற்றே அப்படிங்கிறார். எகின் அப்படிங்கிறது பறவையையும் குறிக்கும். எகின் அப்படிங்கிறது மரத்துக்குமான பெயர். அப்போ இங்கே எகின் என்பது மரப்பெயராக இருந்துச்சு அப்படின்னா ஆண் மரத்தின் இயல்பாக அம்மு பெற்று முடியும், அம்முச்சாரியை பெற்று முடிஞ்சிரும். எகினங்கோடு எகினஞ்செவி அப்படின்னு சொல்லி வரும்.
அடுத்தது எகின் என்னும் மரப்பெயர் பார்த்த மாதிரி அடுத்தது பறவை பெயர். எகின் என்னும் பிற உயிரின் பெயர் குறித்து விளக்குங்க. ஏனை எகினே அகரம் வருமே வல்லெழுத்து இயற்கை மிகுதல் வேண்டும் அப்படிங்கிறார். மரமல்லாத எகின் என்னும் பெயரின் கண் அகரம் வரும், அவ்வாறு வரக்கூடிய வல்லெழுத்து மிக்கு முடிஞ்சிரும் அப்படிங்கிறாங்க. எகினக்கால், எகினச்செவி, எகினத்தலை. இங்கே எகின் அப்படிங்கிறது பறவையை குறிக்குது. அடுத்தது மீன் ஈற்று நகரம் ரகரத்தோடு உரல்தல் குறித்து விளக்குக அப்படிங்கிறப்போ மீன் என் கிளவி வல்லெழுத்து மிகுமே அப்படிங்கிறாங்க. மீன் என் வர்ற சொல்லுக்கு முன்னால் வல்லெழுத்து வந்து முடிஞ்சிரும் அப்படிங்கிறாங்க. அதற்கான உதாரணம் அப்படின்னு சொல்லி சொல்கிறப்போ மீன்கண், மீர்கண், மீன் சினை, மீர்ச்சினை, மீன்றலை, மீன் தலை அப்படின்னு சொல்லி மாறும். மீர்புறம் என்பது மீன் என்பதன் நகரம் தன் திரிபு வல்லெழுத்தினோடு உரழ்ந்தும் இயல்பாகவும் வரலாம் அப்படிங்கிறதையும் கூடுதலாக சொல்கிறாங்க. அடுத்து தேன் வன்கணத்துடன் புணர்தல் குறித்து விளக்குக அப்படிங்கிறப்போ தேனென் கிளவி வல்லெழுத்து இயையின் மேல்நிலை ஒத்தலும் வல்லெழுத்து மிகுதலும் ஆமுறை இரண்டும் உரிமையும் உடைத்தே வல்லெழுத்து மிகுவழி இறுதி இல்லை அப்படிங்கிறார். தேன் என்னும் சொல் வல்லெழுத்து முதன்மொழி வந்து பொருந்துச்சுன்னா மேற்கூறிய மீன் என்னும் சொல்லினை போல தன் திரிபு வல்லெழுத்தினோடு உரழ்ந்து முடிதலும் வரும், வல்லெழுத்து மிக்கு முடிதலும் ஆகிய அதே முறையில் இரண்டையுமே இதற்கு உரியதாக கொண்டு வரும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. வல்லெழுத்து மிகுற இடத்துல இறுதியில் இருக்கக்கூடிய நகரம் கெட்டு போயிடும். தேன் கூட்டல் குடம், தேர்குடம், தேன் கூட்டல் சாடி, தேர் சாடி. பாருங்க, ஈன் வந்து இர்றா மாறிடுச்சு. தேன் ரூதை, தேன் பானை, தேக்குடம். அடுத்து வந்து இந்த வல்லெழுத்து கெட்டு போடுறதுக்கு வந்து தேன் கூட்டல் குடம், தேக்குடம், தேன் கூட்டல் சாடி, தேன் சாடி, நகரம் கெட்டு போயிடுச்சு. அடுத்தது மேலும் ஒரு விளக்கம் சொல்றாங்க. தேன் மென்கணம் மிகுதல் குறித்து விளக்கம். சரி, வன்கணம் மிகுந்தா என்ன வரும்னு சொன்னோம், மெல்லினம் வந்துச்சுன்னா என்ன வரும் அப்படின்னு சொல்லி சொல்றப்போ மெல்லெழுத்து மிகினும் மானம் இல்லை. வல்லெழுத்து மாதிரியே மெல்லெழுத்து மாறி வர்றதோ மெல்லெழுத்து முதன்மொழி வந்து வரக்கூடிய தேன் என்னும் இறுதி கெடுதலும் கெடாமல் உரழ்ச்சியாய் முடிதலும் வரலாம் அப்படின்றாங்க. குற்றம் இல்லை அப்படிங்கிறாங்க. தேன் கூட்டல் குடம், தேன் குடம், தேன் ஜாடி, நகரம் கெட்டு போய் தேன் தூதை அப்படின்னு சொல்லி வரலாம். அடுத்தது தேன் இறாலோடு இயல்பாய் முடிதல் குறித்து விளக்க. இரா அல் தோற்றம் இயற்கையாகும் அப்படிங்க. இரா அல் தோற்றம் தேன் என்னும் சொல் இறால் என்னும் சொல் வரும்போது ஈற்று நகரம் கெடாது இயல்பாய் முடியும். தேன் கூட்டல் இறால், தேன் இறால் அப்படின்னு சொல்லி மாறிடும். இறாலுக்கு மட்டும் இந்த விதி சிறப்பு விதியாக சொல்றாங்க. அடுத்து தேன் தகரத்தோடு புணர்தல் குறித்து விளக்குக அப்படின்னு சொல்லி சொல்றப்போ ஒற்றுமிகு தகரமோடு நிற்றலும் உரித்தே அப்படிங்கிறாங்க.
தேன் என்பது ஒற்று மிகுந்து வருதல், தகரமோடு நிற்றலும் அப்படி ஒற்று மிகுந்தது தகரத்தோடு வருதலும் உண்டு. தேன் கூட்டல் இறால் அப்படிங்கிறப்ப தேத்திரால் அப்படின்னு சொல்லி வரலாம். இப்போ தகரமோடு வர்றதும் உண்டு. தேன் கூட்டல் இறால் தேன் இறால்னு வரலாம், தேன் கூட்டல் இறால் தேத்திரால்னு வரலாம். தகரமோடு வந்தாலும் பிழை இல்லை அப்படிங்கிறாங்க. அடுத்தது மின் பின் பன் கண் நான்கும் இருவழியும் வன்கண புணர்ச்சியில் உகரம் பெறுதல் குறித்து விளக்குக அப்படிங்கிறப்ப அதுக்கான நூற்பா மின்னும் பின்னும் பண்ணும் கண்ணும் அன்னார் சொல்லும் தொழில் பெயர் இயல அப்படிங்கிறாங்க. மின் பின் பன் கண் என்னும் நான்கு சொற்களும் ஞகர ஈற்று தொழில் பெயர் போல அல்வழியிலையும் வேற்றுமையிலையும் வல்லெழுத்து வந்துச்சு அப்படின்னா உகரமும் வல்லெழுத்தும், அதே நேரம் மெல்லெழுத்தும் இடைகணமும் வந்துச்சுன்னா வகரமும் வரும் வழி உகரமும் பெற்று முடியும். மின்னுக்கடிது, மின்னுச்சிறிது, மின்னுக்கடுமை, மின்னுத்தீமை, மின்னு ஞான்றது, மின்னு ஞார்ச்சி, மின்னு நீட்சி அப்படின்னு வரலாம் அப்படிங்கிறது அதுக்கு உதாரணமாக கொடுத்துருக்காங்க. அடுத்தது கண் வேற்றுமை புணர்ச்சியில் எசினோடு ஒத்தல் குறித்து விளக்குக அப்படின்னு பார்க்குறப்போ வேற்றுமையாயின் ஏனை எகினோடு தோற்றம் ஒக்கும் கண்ணென் கிளவி அப்படிங்கிற. அதாவது கண் என்னும் சொல் வேற்றுமை பொருள் புணர்ச்சியில் வர்றப்போ மரம் அல்லாத எகின் என்னும் பெயரோடு ஒத்தே பறவை அகரமும் வல்லெழுத்தும் பெற்று முடியும் அப்படிங்கிறாங்க. கண்ணக்குடம், கண்ணச்சாடி, கண்ணத்தூதை அப்படின்னு சொல்லி வரும். அடுத்தது கண் இயற்பெயர் முன்னர் தந்தை வரும் வழி புணர்தல் குறித்து. கண் அப்படிங்கிற சொல்லுக்கு முன்னால் தந்தை அப்படிங்கிற சொல் வந்துச்சுன்னா எப்படி புணரும்? அதுக்கப்புறம் இயற்பெயர் முன்னர் தந்தை முறைவரின் முதற்கண் மெய்க்கட அகரம் நிலையும் மெய் ஒழித்து அன்கெடும் அவ்வியற் பெயரே அப்படிங்கிறார். நகார ஈற்று விரவு பெயர் முன்னர் தந்தை என்னும் முறை பெயர் வந்துச்சுன்னா அதன் முதற்கண் நின்ற மெய் மட்டும் கெட அதனை சார்ந்த அகரம் நிலை பெறும். நிறுத்தச் சொல்லாய் நின்ற அந்த பெயர் சொல்லின் அன் என்னும் இறுதி தானூர்ந்த மெய்யினை விடுத்து கெட்டு முடியும். சாத்தந்தை பூத்தந்தை அப்படிங்கிறது சாத்தன் கூட்டல் தந்தைங்கிறது சாத்தந்தை என்றும் பூதன் கூட்டல் தந்தை பூத்தந்தை என்றும் மாறுறதும் இந்த விதிப்படிதான் அப்படிங்கிறாங்க. அடுத்து ஆதன் பூதன் இயற்பெயர்கள் புணர்தல் குறித்து விளக்குக அப்படின்னு பார்க்குறப்போ ஆதனும் பூதனும் கூறிய இயல்போடு பெயர் ஒற்று அகரம் துவரக் கெடுமேங்கிறாங்க. ஆதன் பூதன் என்னும் இரு விரவு பெயர்கள் தந்தை என்னும் சொல்லோடு முறை பெயரோடு முடிந்தால் இதற்கு முற்கூறிய செய்கைகளோடு அகரம் கெட நின்ற பெயரின் ஒற்றும் ஒற்றுக்கெட நின்ற முறை பெயரின் அகரமும் கெட்டு முடியும் அப்படிங்கிறாங்க. ஆதன் தந்தை ஆந்தை அப்படின்னு சொல்லி மாறும், பூதன் தந்தை பூந்தை என்று மருவு மாதிரி வர்றதுக்கான விதியை இங்கே சொல்றாங்க.
அடுத்து மேலும் இதற்கு ஒரு விளக்கம் சொல்றாங்க. சிறப்போடு வருவழி இயற்கையாகும். இயற்பெயர் சிறப்பு பெயரோடு வந்துச்சு அப்படின்னு சொன்னா மேலே சொன்ன இந்த இருமொழி எந்த மாற்றமும் இல்லாமல் இயல்பா முடிஞ்சிடும். பெரிய சாத்தன், பெரிய தந்தை அப்படிங்கிறது பெருஞ்சாத்தன் தந்தை, பெரிய கூட்டல் சாத்தன் கூட்டல் தந்தை, பெருஞ்சாத்தன் தந்தை அப்படின்னு சொல்லி மாறும். இது வந்து ஒரு சிறப்பு விதியா சொல்றாங்க. அடுத்தது அவ்வியற் பெயர் மக்கள் முறை பெயரில் புணர்ச்சியில் விகாரப்படுதல் குறித்து விளக்குகங்கிறப்போ அப்பெயர் மெய் ஒழித்து அன்கெடு வழியே நிற்றலும் உரித்தே அம் என் சாரியை மக்கள் முறை தொகுவும் மருங்கினான. இந்த இயற்பெயர்கள் தந்தை முறை பெயர் அன்றி மக்கள் முறை பெயரோடு வந்துச்சு அப்படின்னு சொன்னா அதிலோட சேர்ந்துச்சுன்னா தான் ஊர்ந்த மெய்யினை விடுத்த அன் கெடும் கெட்டு போகும். அம் என்னும் சாரியை நிற்றல் உரித்தாகும். அன் கெட்டு போய் அம்ங்கிற சாரி வந்துடும். சாத்தங்கொற்றன் அப்படின்றது அதற்கான உதாரணமாக கொடுவாங்க. சாத்தங்கொற்றன், சாத்தங்கொற்றி அப்படின்னு சொல்லி. அடுத்தது தான், பேன், கோல் என்னும் இயற்பெயர்கள் மேலை முறை பெயர்களோடு புணர்தல் குறித்து விளக்குகங்கிறப்போ தானும் பேனும் கோனும் என்னும் ஆமுறை இயற்பெயர் திரிபு இட நிலவே அப்படிங்கிறார். தான், பேன், கோன் என்னும் இயற்பெயர் மூன்றும் தந்தை மக்கள் முறைப்பெயர்களோடு புணர்றப்போ நிறுத்தச் சொல் குறித்து வரு கிளவி இரண்டிற்கும் திரியும் நிலை இல்லை, அது இயல்பா வந்துடும். தான் கூட்டல் தந்தை, தான் கூட்டல் கொற்றன் அப்படிங்கிறப்போ தான் ரந்தை, பேன் ரந்தை, தான் கொற்றன், பேன் கொற்றன், கோற்றந்தை, கோன் கொற்றன் அப்படின்னு சொல்லி மாறும், இயல்பா வரும் அப்படிங்கிறாங்க. அடுத்தது தான் யான் என்னும் பெயர்கள் வேற்றுமையில் தன் என் என குறுகிறது. அதற்கான விளக்கம் என்ன அப்படின்னு கேட்குறப்போ தான் யான் என்னும் உருபு பெயர் இயல் நிலையும் அப்படிங்கிறாங்க. தான் யான் என்னும் இரவு பெயரும் யான் என்னும் உயர்திணை பெயரும் உருபியல்ல சொன்ன மாதிரியே நெடுமுதல் குறுகி வந்துடும் அப்படிங்கிறாங்க. தான் கூட்டல் கை தன் கை, தன் தான் கூட்டல் செவி தன் செவி, யான் கூட்டல் கை என் கை அப்படின்னு சொல்லி மாறி வரும். அடுத்து தான் யான் அல்வழியில் இயல்பாய் முடிதல் குறித்து விளக்குக அப்படின்னு சொல்லி சொல்றப்போ வேற்றுமை அல்வழி குறுகலும் திரிதலும் தோற்றமில்லை என்பனார் புலவர் அப்படிங்கிறார். தான் யான் என்னும் சொற்கள் அல்வழியில் குறுகுதலும் திரிதலும் இல்லை அப்படிங்கிறதையும் சொல்லிட்டாங்க. அதற்கான விளக்கம் அப்படின்னு சொல்லி சொல்றப்போ யான் கூட்டல் சிறியன் யான் சிறியன், தான் கூட்டல் பெரியன் தான் பெரியன்னு வந்துடும். அடுத்து அலன் ஈறு கெட வன்கணம் மிகுதல் குறித்து விளக்குகங்கிறப்போ அலன் என் இறுதி கெட வல்லெழுத்து மிகுமே. வேற்றுமைக்கண் அலன் என்னும் சொல்லின் ஈற்றெழுத்து கெட்டு போக அங்கே வல்லெழுத்து மிக்கு முடிஞ்சிரும். அலன் அப்படிங்கிறது அலக்குடம், அலன் கூட்டல் குடம் அலக்குடம், அலன் கூட்டல் சாடி அலச்சாடி அப்படின்னு சொல்லி மாறும். அடுத்ததுக்கு முன்எண் கிளவி இல்லோடு முடிதல் குறித்து விளக்குகங்கிறப்போ முன்எண் கிளவி முன்னர் தோன்றும் இல் எண் கிளவி மிசை ரகரம் ஒற்றும் தொல்லியல் மருங்கின் மறிய மரபே அப்படிங்கிறார்.
ஏற்கனவே சொன்ன மாதிரி முன் என்னும் சொல் முன்னர் வரும் இல் என்னும் சொல்மேல் ரகர ஒற்றாய் வந்து நிற்றல் பழைய இயல்பு இயலின்னு சொன்ன மாதிரியே மருவி வந்த இயலாகும் அப்படிங்கிறாங்க. முன்றில் முன்கூட்டலில் முன்றில் என வந்திருக்கிறது, இதற்கு சான்றாக கொடுத்துருக்காங்க. அடுத்தது பொன் என்னும் செய்யுளில் பொலம், பொன் அப்படிங்கிறது பொலம்னு மாறுது இல்லையா, அதை பற்றி சொல்கிறப்போ அதற்கான விளக்கம் என்னன்னு கேட்குறப்போ, பொன்னியன் கிளவி ஈறு கெட முறையின் முன்னர் தோன்றும் லகார மகாரம் செய்யுள் மருங்கின் தொடர் இயலானங்கிறாங்க. செய்யுட்கண்ணில் தான் இதை பயன்படுத்துகிறோம். செய்யுட்களின் சொற்கள் ஒன்றோடொன்று தொடரும் நிலைமையில பொன் என்னும் சொல்லின் ஈற்று நகரம் கெட அதன் முன் லகரமும் மகரமும் முறையே ஒன்றன் பின் ஒன்றாய் வந்து நின்றோம். பொன் கூட்டல் பூ பொலம்பூ, பொலம்படை பொழிந்த கொய் சுவர் புரவி அப்படிங்கிறது சங்க இலக்கிய பாடலேருந்து இங்கே சான்றாக கொடுத்துருக்காங்க. இத்துடன் இந்த பகுதியை நம்ம நிறைவு செஞ்சுக்கலாம். இனிவரும் காலங்களில் PGTRB தேர்வுக்கு தேவையான அனைத்து பாடங்களையும் தனித்தனியாக காட்சிப்படுத்த இருக்கிற அந்த காணொலிகள் அனைத்தையும் நீங்கள் பார்க்கணும் அப்படின்னா நம்ம தமிழாசிரியை சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த காணொலிகள் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா உங்கள் நண்பர்களுக்கும் பரிந்துரை செய்யுங்கள். மீண்டும் மற்றொரு காணொலி சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.